வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே. ஒவ்வொரு பெற்றோரும் கடைப்பிடிக்க வேண்டிய முக்கியமான கடமைகள், செயல்பாடுகள் என்ன அப்படின்னு சொல்லி இந்த பதிவில் பார்ப்போம். இப்போ நிறைய நம்ம பார்க்குறோம், செய்தித்தாள்களில் ஊடகங்களில் பார்க்குறோம், நிறைய குற்றங்கள் ஆங்காங்கு நடப்பதையெல்லாம் பார்க்குறோம். இந்த குற்றங்கள் குறைகள் நம்முடைய நாட்டின் மக்கள் தொகையை பார்க்கும் பொழுது, ஒப்பிடும் பொழுது குறைவு தான். இருந்தாலும் இன்றைக்கி ஊடகங்கள் அது பெரிதாக காட்டப்படுகிறது. இந்த குற்றங்கள் நடைபெறாமல் இருக்க வேண்டுமென்றால் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு சொன்னால், பெற்றோர் தங்களுடைய கடமையை சரியாக செய்ய வேண்டும். இந்த உலகத்தில் பிறக்கிற, வளர்கின்ற, வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எல்லா உயிர்களுக்குமே பெற்றோர்கள் உண்டு. பெற்றோர்கள் இல்லாமல் உயிர்கள் எப்படி உருவாக முடியும்? அந்த பெற்றோர்கள் தங்களுடைய கடமையை சரியாக செய்ய வேண்டும். பையன் தவறுகள் செய்கிறான் என்றால் பெற்றோர் காரணமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இருக்க முடியாது. என்ன செய்யணும்? சின்ன வயசுலேருந்தே அவங்ககிட்ட எது தவறு எது சரி அப்படிங்கிறத சொல்லி வளர்க்காம, பெற்றோர்கள் அவர்கள் போக்கில் அவங்க பாட்டுக்கு அவங்க வேலை உண்டு, அவர்களுடைய பொழுதுபோக்கு, அவர் ஒழுக்கக்கேடான செயல்களில் ஈடுபடுவது, இப்படி இருந்தால் அவர்களுடைய பிள்ளைகள் எப்படி ஒழுக்கமானவர்களாக இருக்க முடியும்? ஆக ஒவ்வொரு குழந்தைக்கும் முதல் ஆசிரியர் பெற்றோர் தான். பெற்றோரை பார்த்து தான் குழந்தைங்க வளருது. ஆக பெற்றோர் என்ன செய்யணும்? மிக மிக கவனமாகவும் ஒழுக்கமாகவும் இருக்க வேண்டும். அதுதான் முக்கியமான ஒரு செயல்பாடு, சிந்திக்க வேண்டிய ஒன்று. என் திருவள்ளுவர் என்ன சொல்கிறார் அப்படின்னு சொன்னால், அதிகாரம் 7 மக்கட்பேறு, குறள் எண் 67, தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்து முந்தி இருப்பச் செயல். தந்தை என்ன செய்யணும்? பெற்றோர் என்ன செய்யணும்? தன்னுடைய பிள்ளை மற்றவர்களால் போற்றும்படியாக வாழ வேண்டும் என்றால் அதை சிறப்பாக தன்னை முக்கியமாக காத்து ஒழுக்கமுடன் வாழ்ந்து பிள்ளைகளை வளர்க்க வேண்டும். அப்போ தான் பிள்ளைங்க நல்ல பிள்ளைங்களாக வளரும். அது சபையில் சமுதாயத்தில் ஒரு நல்ல பெயரை எடுக்கும். அப்படி இல்லாமல் தந்தையே அப்படி இப்படி இருந்தால் பிள்ளைகளை எப்படி ஒழுக்கமானவர்களாகவும் மற்றவர்கள் போற்றும்படியாகவும் எப்படி வளருவார்கள்? அதைத்தான் ஐயன் சொல்கிறார். தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்து முந்தி இருப்பச் செயல். தந்தை தன்னுடைய கடமையை செய்யணும். கடமையை செய்ய தவறினால் பல பல சிக்கல்கள் உருவாகும். அப்புறம் எப்படி ஒரு நல்ல சந்ததிகள் உருவாகும், நல்ல சமுதாயம் உருவாகும். இதை அனைவரும் சிந்திக்க வேணும். இன்றைக்கி இருக்கிற மகன் நாளைக்கு பெற்றோராக ஆவாங்க. இன்னைக்கு இருக்கிற மகன் அவன் பெற்றோர் ஆவான், அவனுடைய மகன் இவனுக்கு பெற்றோர் ஆவான். இப்படி இது ஒரு வாழ்க்கை சங்கிலி. எல்லாருமே ஒழுக்கத்துடன் நல்ல பெயரை வாங்க வேண்டும் என்றால் அந்த தந்தை என்ன செய்யணும்? ஒழுக்கமானவராக இருக்க வேண்டும். அதைத்தான் அதிகாரம் 14 ஒழுக்கமுடைமை குறளின் 131, ஒழுக்கம் விழுப்பம் தரலான், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒழுக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஒழுக்கம்தான் பல சிறப்புகளை தரக்கூடியது. அதனால் ஒழுக்கத்தை உயிரை விடவும் மேலானதாக கருதி நாம் வாழ வேண்டும், கடைப்பிடிக்க வேண்டும், போற்ற வேண்டும். ஒழுக்கம், டிசிப்ளின், அது ரொம்ப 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 முக்கியம். அந்த ஒழுக்கம்தான் உங்களுடைய வாழ்வை மேன்மை அடைய செய்யும். அது இல்லாமல் மற்ற சிறப்புகள் எது இருந்தாலும் அது நிலை பெறாது. எப்படி நீங்கள் தவறான தொழில் மூலம் வருமானம் ஈட்டுகிறீர்கள், அல்லது பிறரை வஞ்சிக்கிறீர்கள், அல்லது ஒழுக்கக்கேடான செயல்பாடுகளில் ஈடுபட்டு வாழ்கிறீர்கள் என்றால் அது உங்களுக்கே சிக்கலில் கொண்டு போய் விட்டுரும். அதனால் ஒழுக்கம் தவறக்கூடாது அப்படிங்கிறது மிக மிக முக்கியம். பள்ளிக்கூடத்தில் ஆசிரியர் மாணவனை கண்டிக்கிறார், ஒரு படி மேலே போய் ஒரு அடி வைக்கிறார் என்றால் அந்த ஆசிரியரை பெற்றோர் போய் கண்டித்தால், சண்டைக்கு போனால் என்ன ஆகும்? ஆசிரியர் எக்கோட கெட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லி அவர் விலகி கொள்வார். அப்போ அந்த சின்ன வயசுலேருந்தே ஒழுக்கம் தவறுதல் ஆரம்பித்திரும். அதனால் ஒழுக்கம் மிக மிக முக்கியம். ஆசிரியர் கண்டிக்கிறார், அடிக்கிறார் அப்படின்னு என்றால் அது தவறான செயல் கிடையாது. தவறான ஒரு செயல்பாட்டிற்காக ஆசிரியர் தண்டிக்க மாட்டார். நல்ல மாணவனை உருவாக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு உயர்ந்த நோக்கத்தில் தான் ஆசிரியர் கண்டிப்பார், தண்டனை கொடுப்பார். அதை குறை சொன்னால் ஒரு நல்ல மாணவன் உருவாவதற்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்கும். நான் ஆசிரியர், நானும் மாணவனாக இருந்து தான் ஆசிரியராக ஆயிருக்கிறேன். மாணவ பருவத்தில் ஆசிரியர் அடிப்பதற்கு நாம் வருத்தப்பட்டு கோபித்து கொண்டிருந்து பாதியில் ஓடி போயிட்டா இன்றைக்கி எப்படி நாம் ஆசிரியராக ஆக முடியும்? உளி கொண்டு சிற்பி செதுக்கினால்தான் நல்ல சிற்பம் உருவாகும். அந்த கல் அதற்கு பயந்து அது ரெண்டாக மூணாக உடைந்து போனால் சிற்பம் எப்படி உருவாகும்? அந்த உளிக்கினுடைய தாக்குதலுக்கு அந்த கல் பயந்தால் அல்லது எதிர்ப்பு தெரிவித்தால் ஒரு அழகிய சிற்பம் எப்படி உருவாக முடியும்? இதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். ஐயனுடைய திருக்குறள் அந்த 2 அடி ஒவ்வொரு மனிதனும் பெற்றால் கற்றால் மேம்பட்ட ஒரு வாழ்வை வாழ முடியும், ஒரு அருமையான சமுதாயத்தை உருவாக்க முடியும் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் நம்ம சிந்திக்கிறோம். இந்த அருமையான குறள் விளக்கம், பெற்றோர் செய்ய வேண்டிய கடமை என்ன அப்படிங்கிற இந்த சிந்தனைகள் உங்களுக்கு பிடித்திருக்கும், பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இதுபோல் ஏராளமான தகவலுக்கு Asiriyar Nagulsamy யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் பயன்படுத்தும். உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. நன்றி, வணக்கம்.